அபிராமி அந்தாதி பாடல் 22. இதனுடைய நூற்பயன் என்னன்னாக்க, பிறவி பிணி தீர அப்படின்னா மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இரவாமல் இருந்து அன்னையின் திருப்பாதங்களை அடைய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான் இந்த பாடல். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப்பிடியே பிரமன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே. இதன் பொருள் என்ன சொல்லியிருக்குன்னா, இளைய வஞ்சி கொடியே பொற்கொம்பே, நான் பக்குவமற்றவன் ஆயினும் எனக்கு கிடைத்த கனியே, வேதத்தால் உணர்பொருளே, பனிமிகு இமயமலையில் தோன்றிய பிடியே, பிரமன் முதலிய எல்லா தேவர்களையும் பெற்றெடுத்த அபிராமி தாயே, அடியேன் இந்த முறை இறந்த பின் மேலும் பிறக்காமல் அருள் பாலிப்பாயாக அப்படின்னு அம்பாளை வேண்டி கேட்டுக்கொள்ளும் பாடல் இது.